நான் சொல்லிவிட்டு 70 சொன்னேன், அவன் 30 கூட வாங்கிட்டான். அவன் மாதிரி
100ஆ?
சரியான லூசுங்கிறது. அப்படி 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 நம்ம ஷூட் பண்ணி வந்து வா இங்கே.
ஐயோ.
நீ என்ன தூக்குறா?
ஜோதி, என்ன பண்றீங்க?
உன் ஆளெல்லாம் நாத்தெடுக்கிறாங்க வந்து.
பறிக்க தெரியுமா தெரியாதா?
ஷார்ட்ஸ் எடுத்துட்டு அப்புறம் லாங் வீடியோ எடு.
ம். பிச் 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 பிச்
அப்படித்தானே?
ஏத்தியா?
ஐயா வா. சரியா?
ம்.
வயிறு வருதா?
ம். ஆஹா.
நல்லா இரு.
இங்கே போட்டாச்சா? இங்கே. சரி சரி.
இப்போதான் தெரியுது துண்டை தலையில் போட்டோன்னு.
இல்லை, இங்கே நாற்று போடுற ஆள் அங்கே அங்கே முடிஞ்சிருச்சான்.
ஏய், இங்கே காட்டுறா.
எல்லாரையும் காமிச்சுக்கிறேன்.
நாற்று பறிச்சாச்சு.
சூப்பரா நல்லா வருது பறிக்க. கொச கொசன்னு ரெண்டு. நாத்தோட சேர்த்து விழு. இடுப்பு வலிக்கும்.
என்ன நாட்டு உள்ளவங்களா நீ வந்து கிடைக்கல.
கரெக்டா எடு கௌதமே.
ஓடடச்சி வகை வகைய மொளை பரத்தி சிந்தி சிந்தி விளையாடி வா செல்ல பிள்ளை காளியம்மா.
மூச்சுலாம் விட முடியாது, நட்டுக்கிட்டு பாட முடியும்.
ஆமோ. சாச்சனா, முன்ன பாக்குது என்ன?
நீ ஆடி வருகிறா ஆனந்தனத்தி திருவங்களா.
ஏய் வள்ளியக்கா, ரொம்ப போடாத, உங்களுக்கு ரெண்டு முதல்ல விடு போதும்.
சொந்த கிராமமா பட்டணம். நெருக்க ஒத்த வீடு, ஒத்த வீட்டுல ஒரு பாலருமைய வாங்கி தர சொல்லி பந்தயம் போடுறா மினி ஐயா.
நான் நடுறேன். நல்லா நடுறேனாக்கா?
இன்னும் ரெண்டு, இன்னும் சேர்த்து சேர்த்து வைங்க சும்மா. இப்படி வைங்க. பின்னாடி காலை தள்ளிக்கிட்டே வாங்க.
இருங்க, வாரேன்.
இல்லைன்னா இப்போ உங்களை விட்டுட்டு போயிடுவோம்.
போங்க, நான் மெதுவாக வாரேன்.
பத்துமாவுக்கு என்ன? ஏய், இவ்வளவு போடாத வெளியேக்கா.
இது என்ன தட்டு? இது இதில் சாப்பிடவா?
சாப்பிட்டியா? கை தரவா? இங்கே.
சாப்பிட்றோம்.
ஓ, நாற்று பறிச்சுட்டு சாப்பிட்றீங்களாடி? என்ன குழம்பு?
கொண்டக்கடலை.
கடலை கொண்ட விட்ருக்கா?
இல்ல.
அப்புறம் கொண்ட கடலைங்கிறீங்க?
கடலை பேரு கொண்ட கடலை.
என்னக்கா?
கடலை பேரு கொண்ட கடலை.
சுண்டக்கடலை, கொண்டக்கடலை. ம், சாப்பிடுங்க.
உருளைக்கிழங்கு மசியல்.
ஆ, கௌதம, நீ பொண்ணு பார்க்குற, இங்கேயும் வந்து பொண்ணு தான் பார்ப்பியாடா?
வத்தல்.
ஆ.
இது வந்து அப்பா நட விட.
அப்பா நட வேண்டாம்ட்டாளா? நான் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிறேன். 200 மூடை அடிக்கணும். 40 வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
இப்போ நகம் பிடிச்சேன் பட்டுமா வரட்டுமாவா?
நான் தான் வந்து.
நீங்களே வீடு வாசல் பூரா.
வேகமாக பாருங்க. இந்த நாத்தெல்லாம் நீங்கள் ஏன் பறிச்சிங்களா?
ஆமா.
ஆ சரி பாருங்க, கிட்ட உட்காந்துக்கிட்டு பறிக்க. எங்கே உங்கள்கிட்ட நாற்று முடியை காட்டுங்க. இந்த முடிச்சு வச்சுருக்கத அழகாக பறிச்சிருக்கீங்கடி. ஆ படுத்துக்க.
இதெல்லாம் நான் பார்த்தேன்.
ஆ
இதெல்லாம் நான் மூணு இது படிச்சிருக்கேன். நானும் மூணு இது படிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இதை பறித்து என்னடி பண்ணுறது?
அங்கே போய் சேர்த்து வைப்பாங்க.
அங்கே நடணுமா?
தெரியல.
அந்த உங்கள் அம்மா விளம்புது பாரு அந்த இடத்துல. சரி நல்லா வேகமாக பாருங்க.
தகதி இருக்கனால இப்படி பண்ணணும்.
ம் ம் ம்
தகதி இருக்கனால இப்படி பண்ணணும். எப்படி கட்டணும்னு தெரியுமா?
ம்
முடிச்சு போட்டு
ம்
இதெல்லாம் சுத்தணும். அது கட்டியாச்சு.
சூப்பரு. அடுத்த வருஷம்லாம் ஆள் விட வேண்டாம், நீங்களே பார்த்துருவீங்க. ஆ சரி, நல்லா நாற்று பறிக்கிறாளுங்க சாசனாவும் சகானாவும். ரத்னா
நாற்று கட்டுறான்.
மணி என்ன 1 மணியா 1:30 மணியா?
1 மணி.
விவசாயம் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் பார்த்தீங்களா? 1:30 மணி வெயிலில் புள்ள பாவம் நாற்றழுது. அவங்க வீட்டுக்கார பாருங்க, அவங்க அள்ளுறாங்க, பிள்ளையெல்லாம் உழைக்குது, அவ்வளோ பேரும் கஷ்டப்படுறாங்க
வேலை கொடுத்துறவா?
பார்த்தீங்களா? நாற்று பறித்து அள்ளி கரையில் போட்டு அதை வயலில் கொண்டு போய் விளம்பி நட்டு.
இங்கே காவுங்க.
ஆமாம், இந்த அக்காவும் தங்கச்சியும் அள்ளுறாங்க. இதெல்லாம் டவுனில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது.
ஆ
கடையில் அரிசி 60 ரூபா கொடுத்து வாங்கி அரிசி சோத்தை வடித்து பாதியை தின்னுட்டு பாதியை கீழே விட்டுவாங்க.
என்னது நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் என்ன செல்லை கையில் வச்சு சாப்பாடு பண்ணிட்டு இருக்கீங்க?
எவ்வளோ கஷ்டப்படுறா பாருங்க. 2 மணி வெயிலில் நின்று சாக்கில் நாற்று அள்ளி தூக்கிட்டு போகிறா. அந்த வயலில் கொண்டு போய் போட்டுறா. குடும்பத்தோடு பாடுபட்டாதான் விவசாயம் பண்ண முடியும். உட்காந்துக்கிட்டே தெரியும் குழு குழுன்னு இருக்குது. இதில் வேறு வயலை பங்கு வைக்கிறீங்க அங்கே நின்றுக்கிட்டு, எனக்கு அந்த வய வேணும் இந்த வய வேணும்னு.
எந்த கையில பாட்டு படிக்கிறான்? அந்த கையில படிச்சாத. இந்த படிக்க படிக்க நாத்தா வரைக்கும்
இது பண்ணுறீங்க?
ஆனால் நடுறேன்.
ம்.
இந்த பார்த்தீங்களா நாற்று நடுறேன். எல்லா வேலையும் கற்றுக்கணும்.
சக்க நேரத்துக்கு நிற்கக்கூடாது. மூடி முடிக்க வருது, மூடி முடிக்க வருது.
ம்.
சீக்கிரம் வாங்க போகணும். புளிய மரத்து நிழலை பார்த்து.
நேற்று படுத்த இடம் வாவான்னு கூப்பிடுதான்.
கூப்பிடுது கூப்பிடுது.
அக்கா கம்மாக்கரை வெளியே போனோம்னா அந்த ரோட்லேயே வச்சுக்கிட்டு போயிடுவாங்க.
எங்கேடா இருக்கிற தெரியுதாடா?
ம்.
வீடியோ போடணும்டா.
ம்.
அந்த ஒரு நாத்தக்கால் நட்டு போயிருந்தோம்னு வைங்க, இன்னைக்கு ஈஸியாக ஈஸியாக இருந்துரும். சரி, நடந்து முடிஞ்சு போச்சு.
கடவுளே
அதை பேசாதீங்க, அதை கலப்பாதீங்க.
தெரியல. நல்ல ஆளோட சோடிதான் போட்டு நிக்கிறது, ஒத்தையாதான் வரல இன்னைக்கு காலையில இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
வரப்போட்டி இறையிலையும் காலில் வடிச்சேனி கொட்டி பிடிச்சி.
வரப்பு ஒட்டி ஏறையில் வடச்சேணி போட்டுக்கணும்.
ஏ வடிச்சேனி சூடாக குடிக்கட்டும்னு வச்சிருந்துச்சு நாத்தா. அது லவக்கட்டின்னு கொட்டிக்கிட்டு தான் ஏறம் கட்டிக்குமே. லவக்கட்டின்னு கவுந்துருச்சு சட்டி காலுக்குள்ள.
அந்த போதை காட்சி வச்சிருந்தாங்க.
அங்கே வண்டி நடக்க வேண்டியதுல இல்லை, சீனானே வர்றது.
ஜெயிக்கிறோட தள்ளிவிட்டு போனா கூட சந்தோஷம் தானே, இறங்குற நினைப்பு தான் இல்லையே.
சைக்கிளை உருட்டி விட்டா கூட
கொட்டிட்டு போன கூட தேவையில்ல, அப்படியே நாத்த கொட்டின மாதிரி உங்களை
இங்கே இங்கே என்னை பார்த்து எடுக்கிறியா? உங்களை மாதிரி நட்டுருக்கானாக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நாங்கள் பள்ளத்துக்குள்ள விழுவோம்.
ஏ அத்தாச்சி, நான் பாட்டுக்கு பறந்துட்டு போயிடுறேன், நான் பார்க்க மாட்டேன்.
காற்று வேணும்க்கா. இந்த ஓரம் பூரா போடுங்க.
காலையில இந்த செய்தி நட்டு இப்படியே வீட்டுக்கு போறேனே.
யாரு ஏன் என்ன
மூஞ்சி தெரியுதா?
ம்.
சூடு, வெயில் பயங்கரமாக இருக்குது, தண்ணி சுடுது.
ஆமா ஆமா, தெம்பா வந்துடும் லவக்கன்னு.
இந்த நாற்றை பாருங்கள், வாடியே போச்சு.
ஏறினவங்கள கூட்டிகிட்டு போட்டோம்.
விவசாயம் எல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறா பார்த்தீங்களா? பாரு, ஒரு ரவுண்டு காட்டு எல்லாரையும்.
எடுத்து எந்த ஊருக்கு அனுப்புற?
அவங்க தான் YouTube owner,
Hello friend,
YouTube owner அவங்க தான்.
ஓனரா நல்லா இருக்கு. ஐயோ கொண்டு போச்சுடா.
நல்லா நம்மளுக்காக வானம் குழு குழுன்னு இருக்கு.
பார்த்து பார்த்து.
ஓடியாங்க.
நடுறதா இருந்தா அந்த ஓரத்தை இந்த ஆயர் நடுற பக்கம் நடுங்க.
ஐயோவா.
ஏமா அங்கிட்டு போய் திரும்ப கத்த தெரியணும்னு ஆசையாக இருந்தா.
ஆ, பள்ளம் வந்துடுது. இந்த ஒரு முடியும் நட்டுருக்கு. சுற்றி நடுக்க நட்டிங்கன்னா கட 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 கடன்னு
தானே வரும்போது ஒரு ரெண்டு ஜூஸ் பாட்டில் எடுத்துருவாங்க.
எங்கே?
தானே ரெண்டு ரெண்டு எடுத்துருவாங்க. நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.